ஹாய் அதிரே, ஹாய் சொல்லு.
Hi sir. Hi.
Hi hi. இப்போ எங்கே போகிறோம் நம்ம?
கோவிலுக்கு. இப்போ நம்ம எங்கே போகிறோம்? கோவிலுக்கு.
மயிலம் கோவிலுக்கு போகிறோம். அது ஃபுல்லாக கவர் பண்ணுறோம். ஃபஸ்ட்டு விலாக் ஸ்டார்ட் பண்ணுறோம். எப்படி இருக்குன்னு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாங்க போகலாம். மயிலம் முருகர் கோவில் திண்டிவனத்துலேருந்து ஒரு ஃபைவ் டு சிக்ஸ் கிலோமீட்டர்ஸ் தான் ஸ்டார்ட் பண்ணி போயிட்டுருக்கோம். இதுதான் கோவிலுக்கான என்ட்ரன்ஸ். ஒரே ரோடு தான். அந்த ரோடு ஃபுல்லாக மாலை பூ எல்லாமே இருக்குது. தேவையான பொருட்கள் எல்லாமே நம்ம அங்கேயே வாங்கிக்கலாம். அங்கேருந்து உள்ளே ஸ்ட்ரெயிட்டாக நம்ம மூவ் பண்ணி போயிட்டே இருந்தால் நம்மளுக்கான ரெண்டு வழி பிரியும். ஒன்று left side, right side. Okay, right side move பண்ணிங்கன்னா நீங்கள் நடந்து போகணும், கோவிலுக்கு நடந்து போகணும்னு நினைக்கிறவங்க அழகாக மேலே நடந்து போய்க்கலாம். ஓகே, அதுதான் இந்த வழி. ஓகே, நெக்ஸ்ட்டு லெஃப்ட் சைடில் மூவ் பண்ணி போனீங்க அப்படின்னு சொன்னால் இந்த மாதிரி வெஹிக்கலில் போகிறவங்க, வண்டியில் போகிறவங்க ஜாலியாக இதில் போய்க்கலாம். மலையில் போகும்போது ஆக்சுவலாக இந்த மயிலம் மலையில் வந்து எப்பயுமே நிறைய மயில் நடமாட்டம் இருந்துகிட்டே இருக்குமா. ரொம்ப ப்ளசண்ட்டாக இருக்குது பாருங்கள் இந்த இடம் பார்க்குறதுக்கே. ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் வண்டிங்க தான் இன்றைக்கி. சரியான ஜனம் பாருங்கள், எவ்வளோ பந்தல். இந்த சாமினா போட்டிருக்க இந்த பந்தல் போட்டிருக்க இடத்துலலாம் வந்து சாப்பாடு கொடுக்குற இடம். மேலே கல்யாணம் திருமணம் நடந்துருச்சு அப்படின்னு சொன்னால் கீழே வந்து தான் இவங்க உணவு அருந்தணும். மேலே இடம் கிடையாது அவங்களுக்கு. எல்லாம் அவங்க அவங்களோட ஃபேமிலிக்காக செப்பரேட்டாக சாமினாஸ் போட்டு அந்த மாதிரி ஃபுட் ஃபார்வர்ட் பண்ணிக்கலாம். அதை தாண்டி மேலே போகும்பொழுது இங்கே செக் போஸ்ட் இருக்குது. இங்கே செக் போஸ்ட் வரும்பொழுதே வந்து ரொம்ப ஜாலியாக இருந்தது இந்த ரைடே. மேலே வரும்பொழுது பாப்பா ரொம்ப என்ஜாய் பண்ணாங்க, ஜாலியாக இருந்தது. பாருங்கள், என் கூட நீங்களும் வந்து திருமணத்துக்கு வரணும். இந்த தம்பிங்க நான் வீடியோ எடுக்கிறத பார்த்துட்டு ரொம்ப கலாய்ச்சிட்டு இருந்தானுங்க, கூட நல்லா பேசினானுங்க. ஹாய்டா. இதுதான் கடைசியான வளைவு. நம்ம கோயிலுக்கு ரீச் ஆக போகிறோம். இன்னைக்கு மொத்தம் எத்தனை கல்யாணம் நடக்குதுன்னே தெரியல. சரியான கூட்டமாக இருந்தது. உள்ளே வர்றதே வந்து எல்லா வண்டியும் முட்டி மோதிட்டு ஒரு வழியாக வந்து மலைக்கு ரீச் ஆயிட்டோம். இப்போ வண்டி பார்க் பண்ணுறது இடம் தேடுறது அதை விட பெரிய கஷ்டம் போல். எங்கள் வண்டி பார்க் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அதை சூஸ் பண்ணி முடிக்கிறதுக்கு எங்களுக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஆச்சு. ஒரு வழியாக வண்டி பார்க் பண்ணலாம், கோவில் வாசலுக்காவே கிட்ட போய் பார்க் பண்ணிக்கலாம். அப்போ தான் பாப்பாவோட வெயில் டைம் ஆகிடும் இல்லையா, அவள் திரும்பி வர்றதுக்கு வந்து வா ரிட்டர்ன் எடுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்குன்றதால கொஞ்சம் கிட்டவே போயிட்டு நாங்கள் பார்க் பண்ணிக்கிட்டோம். வண்டி நிற்கிறத பார்த்தாலே பயமாக இருக்குது. என் ரிலேட்டிவ்ஸ் எங்கே இருப்பாங்கன்னு எனக்கே தெரியல, அவ்வளோ கூட்டமாக இருக்குது. We got ready. இதுதான் இந்த இடத்துல தான் வந்து மேரேஜ் ஹால் வந்து நம்பர்ஸ் கொடுத்து புக் பண்ணியிருந்தாங்க.
லோகேஷ்.
ஃபைனலி we reached.
அவங்களுக்கு ஞாபகம் இல்ல, நான் வந்த உடனே பார்த்து சிரிச்சு.
பார்த்துட்டு டைரெக்டாக ஒரு ஃபோட்டோ எடுத்துட்டு ரொம்ப சந்தோஷமாக திரும்பி வந்துட்டோம். இப்போ நெக்ஸ்ட் எங்கள் அக்காவை நான் போய் பார்க்கணும். ஆக்சுவலாக அக்காவுக்கு சொந்தக்காரங்க அவங்க, அதனால தான். இப்போ நெக்ஸ்ட் நான் இனிமேல் தான் போய் அக்காவே தேட போகிறேன். கோவிலுக்கு போகலான்னு பார்த்தா இன்றைக்கி max maximum twenty one marriages போல், இருபத்தோரு கல்யாணங்கள் நடந்ததால் கல்யாணம் முடிஞ்ச உடனே எல்லாருமே மேலே சாமி தரிசனம் செய்ய போவாங்க இல்லையா? ஸோ இந்த வழி தான் அது. நீங்கள் பார்த்தாலே தெரியும், நிறைய பேர் வந்திருப்பீங்க இந்த தமிழ் கடவுள் கோவிலுக்கு. மலைப்பாதை வழி நான் கீழே காமிச்சேன் இல்லைங்களா, அந்த மலைப்பாதை வழியில் படிக்கட்டில் ஏறி வந்தீங்கன்னா இந்த இடத்துல தான் ரீச் ஆவீங்க. இங்கேருந்து பார்த்தாலே உங்களுக்கு அந்த படிக்கட்டெலாம் தெரியும் பாருங்கள். மேக்ஸிமம் படிக்கட்டில் வர்றது நல்லது. இந்த வண்டியில் வரவங்க இந்த வழியாக வரலாம். ஸோ இதுதான் மேலே டெம்பிளுக்கு ரீச் ஆகிற இடம். இப்போ தான் நாங்கள் நடந்து போயிட்டுருக்கோம். போயிட்டு எங்கள் அக்காவை சந்திக்கணும். ம் பாருங்கள், எங்கள் மாமா, எங்கள் அக்கா, அவங்க பையன், ஃபேமிலி பாருங்கள், எல்லாம் ஒரே மாதிரி மேட்சிங் ட்ரெஸ் போட்டுட்டு ஒரே ஜாலி. சாப்பிட்டு முடிச்சுட்டு பயணத்தை மறுபடியும் ரிட்டர்ன் ஸ்டார்ட் பண்ணிட்டோம். வெற்றிகரமாக கோவிலுக்கு வந்து பார்த்துட்டு வந்துட்டோம்.
அதிரை என்ன வேணும்?
இந்த இடத்துல தாங்க வச்சா என் பொண்ணு எனக்கு பொம்மை தான் வாங்கி
ஏன் அக்கா?
ஏ ஆதிரை, மோட்டு பட்டு.
கொடுக்கணும், என்ன வாங்கி கொடுக்கலான்னு பார்க்கும்போது அவங்களே போய் சூஸ் பண்ணிக்கிட்டாங்க. வண்டி வேணும், மோட்டு பட்லு வேணும். ஏன்னா இதுதான் மோட்டு பட்லுன்னு அவங்களுக்கு அந்த பொம்மையில கூட தெரியுது. பார்த்துட்டு அதை எடுத்துக்கிட்டாங்க, இதுதான் வேணும்ன்ட்டு.
பண்றீங்க?
அவங்களுக்கு அவங்களே சூஸ் பண்றாங்க.
ஏ மோட்டோ, என்னடா பண்ணுற நீ?
அதை ஓப்பன் பண்ணி கொடுக்கணும்னு அங்கனே ஒரே அழ.
ஜான் ஆக போறேன் தான்,
She started to play with it. ஜாலியாக சந்தோஷமா விளையாட ஆரம்பிச்சிட்டாங்க.
போலாமா?
அது கூட வண்டியில உட்காரும் பொழுது கூட அது ரெண்டு ரெண்டாவது திண்டிவனம் வந்து ரீச் ஆயிட்டோம்.
ஜான் ஆக போறேன் தான்.
அங்கே பேக்கரிக்கு போயிட்டு ஒரே அலப்பறை இவங்க ரெண்டு பேரும். இந்த பாதாம் கீர் வாங்கிட்டு அப்பாவுக்கும் பொண்ணுக்கும் அது சில்லு வேணான்னு சொல்லி சொன்னா கூட புரிஞ்சுக்கலாம். அப்பா எனக்கு தான் ஃபர்ஸ்ட் கொடுக்கணும்னு ஒரே கேள்வி அவங்க பாருங்க. கொஞ்சம் கூட ஒரு பயம் இல்லை. ஏங்க குழந்தைக்கு கொடுக்குறீங்க, டேஸ்ட் ஓகே, பாப்பாக்கு வேணாம். நெக்ஸ்ட் என் வேலையை நான் ஸ்டார்ட் பண்ணிட்டேன், நீங்க ரெண்டு பேர் மட்டும் செஞ்சா நான் செய்ய மாட்டேனா? அம்மா சில்லுப்பா, வெயிலுக்கு நல்லா இருந்தது. ஓகே, நான் அதையும் சாப்பிட்டு முடிச்சுட்டு நல்லா வெரைட்டி ஆஃப் டேட்ஸ்லேயே நிறைய வெரைட்டிஸ் இருந்தது பாருங்க, பார்த்தாலே தெரியும்.
எவ்வளோ வெரைட்டி ஆஃப் டேட்ஸ்.
ட்ரை ஃப்ரூட்ஸ் டேட்ஸ்க்குன்னு ஒரு காலம். சாப்பிட்டு முடிச்சுட்டு இவங்க அங்கேருந்து வர்றதுக்கே மனசு இல்லை. அவங்க அப்பா கூட சேர்ந்துட்டு நான் இங்கே தான் விளையாடுவேன்னு விளையாடிக்கிட்டு இருக்கிறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ், அவ்வளோதான், எங்களோட ட்ரிப் இன்னைக்கு முடிஞ்சிருச்சு. நாங்கள் ஜாலியாக வந்து வீட்டுக்கு ரீச் ஆகிட்டோம். Thank you, bye.